Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மூணு முட்டையும் ஒரு பேக்கெட் Maggi-ஐ வச்சு ஒரு டேஸ்டியான Maggi recipe செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Maggi recipe செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பேக்கெட் Family Pack Maggi எடுத்துக்கலாம், மூணு முட்டை, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய தக்காளி, பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கொத்தமல்லி. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அறுநூறு எம்எல் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கூடவே ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச Maggi-ஐ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம பேக்கெட்டில் ஏற்கனவே Maggi masala இருக்குங்க, இதையும் ஓப்பன் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்ததும் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம Maggi அந்தளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணால் ரெண்டாக கட் ஆகணுங்க. இது சரியான அளவு. இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியை கட் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். நம்ம சேர்த்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை நல்லா பொடி மாசாக இருக்கும், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம முட்டை நல்லா பொடி மாசாக மாறி வந்துச்சு பாருங்கள். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததும் நம்ம குக் பண்ணி வச்ச மேகியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக செய்யலாங்க. கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம மேகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான எக் மேகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி மேகி செய்யாமல் இந்த மாதிரி எக்கு வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான மேகி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.